ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Elakkiya Venkat vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எப்படி ப்ரிப்பேர் ஆகிறேன், என்ன இன்றைக்கி எங்கள் வீட்டில் குக்கிங் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் DMart shopping போயிருந்தோம், என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்கிறதையும், அப்புறம் ஈரோட்லேயே நான் ஃபஸ்ட் டைம் ஒரு புது இடத்துக்கு போனேன், அது எங்கேங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதனால் குரல் கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோலேயுமே லைட்டாக அப்படி தான் இருக்கும், இன்னும் ஃபுல்லாக க்யூர் ஆகலை. ஸோ வாய்ஸ் மாறி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பொங்கல் செஞ்சிட்ருக்கேன். பொங்கலில் வந்து முந்திரி தான் போடுவாங்க. பட் முந்திரி விட என்கிட்ட பாதாம் நிறையா இருந்ததுனால அதை போட்டு இந்த தடவை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு முந்திரிக்கு பதிலாக பாதாம் நிறைய போட்டிருக்கேன். ஸோ பாசிப்பருப்பு அரிசி எல்லாம் போட்டு இங்கே குக்கரில் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் சைட் பை சைடு நான் வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக லஞ்சுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்துலேயே வந்து கேரட்டு, பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு சாம்பாருக்காக ரெடி பண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். குக்கர் விசில் வந்து ஆல்மோஸ்ட் வந்தாச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இதை தாளிச்சதை வந்து அதில் கொட்டுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நான் வடகம் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணேன் இல்லையா, அதுவும் கொஞ்சம் பெரிய வெங்காயம் நீள் நீளமாக கட் பண்ணதும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா தாளித்து இப்போ வந்து சாம்பாரோடு சேர்த்திருக்கேன். இந்த குழம்புல வந்து நான் 2-3 கத்திரிக்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கெட்டியாக ஒரு குருமா மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிசைஞ்சு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது கீழே சிந்தாமல் இருக்கும். இன்னொன்று எனக்குமே இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா பிடிக்கும். ஸோ அதான் பண்ணியிருக்கேன். பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. பொங்கல் வந்து நான் நார்மல் ரைஸில் தான் பண்ணேன், அதனால தான் பார்க்க இப்படி இருக்குது. பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. லஞ்சுக்கு வந்து அந்த கேரட் கத்திரிக்காய் சாம்பாரோடு சேர்த்து வெண்டைக்காய் பொரியலும் பண்ணியிருந்தேன். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து முன்னெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்கூல் பஸ் வரும். பட் இப்போல்லாம் கொஞ்சம் ஏர்லியாகவே வந்துடுறதுனால சீக்கிரமாகவே சமையல் வேலை முடிக்க வேண்டியிருக்கு. பிள்ளைங்களை அனுப்புனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடைக்கும் நான் கிளம்பி போகிறதுக்கு. அந்த டைமில் நான் எனக்கு பேக் பண்ணிக்கிட்டு நான் கிளம்பிடுவேன். இது வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடோடு சேர்ந்து குழம்பு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். பட் எனக்கு போடும்போது நான் சாம்பார் தனியாக சாப்பாடு தனியாக போட்டிருப்பேன். அதுவும் வீடியோவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. சுமியும் ராகவும் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து எனக்கு பேக் பண்ணது. நான் சாம்பார் தனியாக எடுத்துக்கிட்டேன், சாப்பாடு தனியாக, பொரியல் தனியாக போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ எடுத்த அந்த டே வந்து பிள்ளைங்களுக்கும் எனக்கும் ஸ்கூல் இருந்தது. வெங்கிக்கு வந்து அன்றைக்கி லீவு. வெங்கிக்கு லீவுங்கிறதுனால என்னை ஸ்கூலில் வந்து பிக்கப் ட்ராப் வந்து நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நானே போயிருந்துருக்கலாம், இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு ஆசை, சரி லீவுங்கிறதுனால ஸ்கூலுக்கு வந்து என்னை ட்ராப் பண்ணுறது, ஈவினிங் வந்து பிக் பண்ணுறதும் நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஈவினிங் ரெகுலராக எப்போவுமே வந்து ப்ரூனோவை ஒரு வாக் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ஈவினிங் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். ராகவுக்கு எப்போவாவது தோணும் போது ஸ்நாக்ஸ் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துடுவான். அன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக் பண்ணியிருந்தான். ஸ்டார்டிங்லலாம் நான் ரொம்பவே பயப்பட்டேன்.
கரெக்டாக பண்ணிவிடுவானா, இல்லை பொருள் வந்து வேஸ்ட் ஆகிடுமா, நல்லா பண்ணிவிடுவானா அப்படிங்கிற டவுட் இருந்தது. பட் இப்போது ஒரு 4-5 தடவையாக எந்த பொருளும் வேஸ்ட் பண்ணாமல் கிச்சனை ஆக்சுவலி சொல்லப்போனால் குக்கிங் முடித்ததுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு வர்றது முதல் கொண்டு ராகவ் வந்து பர்ஃபெக்டாக பண்ணதுனால இப்போது அடிக்கடி ராகவ் கேட்கும் போதெல்லாம் கிச்சனில் ஃப்ரீயாக ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு விட்டுறது. நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னால் கூட வேண்டாமா நானே செஞ்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு செஞ்ச டிஷ்ஷு தான் இது. பொட்டேட்டோ கட்லெட்டுன்னு சொல்லலாம். பர்ஃபெக்டாக இருக்கும், நேம் நம்மளே வச்சுக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. பொட்டேட்டோவை வேக வச்சு அதில் கொஞ்சம் உப்பு, பெப்பர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கட்லெட் மாதிரி ஷேப் கொண்டு வந்து அதில் எண்ணெயில் போட்டு எடுக்கிறது. சாஸ் தொட்டு சாப்பிட்லாம், வேணும்னா சட்னி தொட்டு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. வெளியில் வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ஸ்கூல் ஜாயின் பண்ண ஸ்டார்டிங்லலாம் காலையிலேயே வாஷிங் மிஷின் போட்டுருவேன். காலையில் கிளம்பும்போது துணி காய போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்புவேன். பட் இப்போ வந்து எனக்கு டைம் பத்துறதில்ல. காலையில் துணி காய போடுறதுக்கு டைம் இல்லாததுனால ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் உடனே வாஷிங் மிஷின் போட்டுட்டு ஈவினிங் தான் காய போடுறேன். ஸோ காய போடுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி காய போட்ட துணி எல்லாத்தையும் அப்போவே மடித்து வச்சுட்டேன்னா தான் எனக்கு வந்து அந்த இடம் ஃபுல்லாக கிளியராக இருக்கும். அது அப்புறமா மடிச்சுக்கலான்னு கொண்டு வந்து நான் சோஃபாவில் போட்டேன்னா அந்த துணி சோஃபாவில் அப்படியே 2 நாள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் அடுத்த செட்டு துணி காய போடுறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஆல்ரெடி காய போட்ட துணி எடுத்து மடித்து வச்சுட்டா தான் எனக்குமே கொஞ்சம் வீடு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். டிமார்ட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்ததுனால இப்போ கிளம்பி அங்கே தான் போயிட்டுருக்கோம். டிமார்ட்டுக்கு வந்து எப்போவுமே வீக்கெண்டில் போகிற மாதிரி தான் பிளான் பண்ணுவோம். ஆனால் இப்போல்லாம் வந்து வீக்கெண்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ வீக் டேஸில் போகலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஈவினிங் ஒரு 6:30 போல் தான் வெங்கி வருவாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி போனால் டைம் பத்துறதில்லை. நைட் வந்து ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஷாப்பிங் வந்து ஒரு வீக் டேயில் தான் போயிருந்தோம். இப்போ ரீசெண்டாக கவர்மெண்ட் ஹாலிடே ஒன்று வந்தது இல்லையா, அந்த டேயில் தான் கிளம்பி போனோம். மதியம் ஒரு 1 o'clock மேலே சாப்பிட்டுட்டு லன்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போனோம். இந்த மாதிரி டைமில் போனோன்னா ஈவினிங் ஒரு 5:30 6க்குள்ளே வீட்டுக்கு வந்துடலாம். ஸோ ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு கடலை மிட்டாய் அங்கேயே கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்ததுனால கடலை மிட்டாய் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்புனோம். திங்ஸ் வந்து நாங்கள் அப்படி அப்படியே கார் டிக்கியில் போட்டுருவோம். பேக் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பிக் ஷாப்பர் கார் பக்கத்தில் கொண்டு வந்து அங்கேருந்து பிக் ஷாப்பரில் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். நான் டிமார்ட்டில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேங்கிறது நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீடியோவாக எடுத்திருக்கேன். அதையும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஷாப்பிங் முடிச்சுட்டு வர்ற வழியில் வந்து இந்த பார்க்கு நாங்கள் பார்த்துருக்கோம், பட்டு போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் போனோம். இது ஈரோட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணி பார்த்தோம். உங்களுக்கு டைமிங் எப்பப்போ அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாலில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. பெரியவங்க வந்து வாக்கிங் எல்லாம் போகிறாங்க. அந்த இடத்துலையே எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான சில திங்ஸும் வச்சுருக்காங்க, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மெம்பர் ஆனோன்னா அதுக்கான பெனிஃபிட்ஸும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணி பார்த்தோம், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்ன மெயினாக பிடிச்சிருந்ததுன்னா இந்த எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கிறது தான். ரொம்ப ஈஸியாக இருந்தது. ரொம்ப ஹார்டாக நம்ம வந்து மிதிக்கணும் அப்படின்லாம் இல்லை, எல்லா எக்ஸசைஸுமே வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. பெரியவங்க கூட வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நல்லாவே ஒர்க்கு கொடுக்குது. கைக்கு தனித்தனியாக, கைக்கு நான் தனியான ஒரு மெஷினு, காலுக்கு பெடலிங் பண்ணுறதுக்கு ஒரு மெஷினு, அப்புறம் அப்டமன் எக்ஸசைஸு எல்லாத்துக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஒரு 1.5 ஹவர்ஸ் சாலிடாக நம்ம இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்படியே வந்து வாக்கிங்கும் போகிறதுக்கான அந்த ஏரியாவும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது.
ம்.
எப்படி
ரெண்டு பேரும் ஏறி நிற்கணும், அப்போ தான் பேலன்ஸ் ஆகும். ரெண்டு பேரும் ஏறணும்.
இல்லை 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 இல்லை
நானும் வரேன். ரெண்டு பேர் வெயிட் வெயிட் வெயிட். ஆமா, பின்னாடி முன்னாடி.
டேய் மெதுவா மெதுவா.
மெதுவாடா,
ட்ரெட்மில்ல போறீங்களா? அதே மாதிரி தான் ட்ரெட்மில் இல்லாமல்
நல்லா இருக்குல்ல இது? Slow slow slow.
நான் இறங்கிக்கிறேன். இது என்ன பண்ணி பார்க்கலாமா?
ஆஹா, அப்படிதான்
டேய் டேய்.
அப்படிதான்.
அந்த தூக்கிக்குவோம்.
Pinky, really it's very useful. Pinky. கை இது வந்து ஃபுல் ஆஃப் இந்த மசில்ஸ் ரெண்டும் நல்லா ஒர்க் ஆகுது. இது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கு, நல்லா அமுத்த வேண்டியது.
இதை பண்ணி பாருங்களேன்.
பிங்கி, எல்லாமே
இந்த செக்ஷன் மட்டும் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
புல் பண்ணுறதுக்கு இது புஷ் பண்ணுறதுக்கு.
இது ரெண்டுமே ஆர்ம்ஸ்க்கு தான். அதுவும் ஆர்ம்ஸ்க்கு தான், இதுவும் ஆர்ம்ஸ். டான்ஸ் ஆடுது, அந்த பாட்டு பாடுது இல்லை, அதுக்கேற்ற மாதிரி டான்ஸ்.
நவருங்க,
இரு,
லூஸாக இருக்கு.
நல்லா இருக்கு. இது வந்து ஹிப்புக்கு.
சூப்பராக இருக்குது.
நல்லா ஹிப்லாம் குறையும் இது பண்ண.
இவ்வளோ லூஸாக இருக்குது.
நீங்க பண்ணுவீங்கல்ல அந்த மாதிரி படுத்து படுத்து
எது?
இப்படி உட்காந்து நீங்க உங்க வீட்டில் படுவீங்கல்ல அந்த மாதிரி.
ஏய், அதே தான்.
இதுவும் கஷ்டமா இருக்கு எனக்கு இது பண்ண. சிம்பிள் அண்ட் ஈஸி, எல்லாமே சிம்பிளாக இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது, எல்லாருமே பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், லைட் வெயிட்டில்.
பெரியவங்க கூட பண்ணலாம். பெரியவங்களாம் பின்னாடி பண்ணிட்டு இருக்காங்க.
பேக்ரவுண்டில் வந்து எஃப்எம் ரேடியோ ஓடிக்கிட்டே இருந்தது. ஸோ நம்ம வாக்கிங் போகும்போது, எக்ஸசைஸ் பண்ணும்போதெல்லாம் சூப்பரான பாட்டு கேட்டுகிட்டே நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். அதுவுமே ரொம்ப நல்லா எனர்ஜெட்டிக்காக இருந்தது. பார்க்கில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
இப்போது டிமார்ட்டில் என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். டிமார்ட்டில் வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் பேக்கில் போட்டுட்டு வரணும் அப்படின்னா பேகு நம்மளே எடுத்துகிட்டு போகணும். சப்போஸ் பேகு மறந்துட்டோம் அப்படின்னா அங்கேயே வந்து டிமார்ட்டோட பேகு சேல்ஸ் பண்ணுவாங்க. அதை நம்ம ப்ரைஸ் கொடுத்து வாங்கி அதில் போட்டு எடுத்துகிட்டு வரலாம். நாங்கள் வந்து காரில் அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். கீழே வந்து கார்லேருந்து மேலே எடுத்துகிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி பிக் ஷாப்பர் யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டைம் தான் வந்து Naga brand whole wheat flour வந்து ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். எப்போவுமே வந்து லூஸில் டிமார்ட்டில் வந்து லூஸில் கோதுமை மாவு எடுப்போம். இல்லைனா வந்து ஆஷிர்வாத், சக்கி அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். பட் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் நாகா எடுத்திருக்கேன். எப்படி இருக்குங்கிறத நான் யூஸ் பண்ணும்போது சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 பிக் ஷாப்பர் இருக்குது. என்னென்னங்கிறது குயிக்காக காமிச்சிடுறேன். நான் ஓட்ஸ் வாங்கியிருக்கேன். ஓட்ஸ் வந்து சுமிக்கும் ரொம்ப பிடிக்கும். நானும் அப்பப்போ எப்போவாவது பசிச்சதுன்னா இதை டக்குன்னு போட்டுருவேன். ஸோ ஓட்ஸு. அப்புறம் லைபாயில் வந்து பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே பியர்ஸு, சிந்தால் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். பட் இந்த தடவை லைபாய் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு பை ஒன் கெட் ஒனில் இதில் 2 பேக்கெட் எடுத்திருக்கோம். ஸோ எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பல்பு, 2 பல்பு கொண்டு வந்தோம். ஸோ அதில் உள்ளே இன்னொன்று இருக்கும். இதோ இங்கே தான் இருக்குது 2 பல்பு. அப்புறம் ஆயில் வந்து நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி ரிஃபைன்டு சன்ஃப்ளவர் ஆயில் வாங்கிட்டோன்னா ஏதாவது பொரிக்கிறது இருக்குது, வடை இல்லை அந்த மாதிரி ஏதாவது பொரிக்கிற ஐட்டம்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஆயிலில் யூஸ் பண்ணுவேன். ஸோ சாம்பார் தூள் வந்து அம்மா வந்திருந்தப்போ அரைச்சாங்க இல்லையா, அது தீந்து போச்சு. நானே வீட்டில் அரைக்கலான்னு பார்த்தேன். சரி கொஞ்சம் ஒரு பேக்கெட் எதுக்கும் ஆல்ரெடி தீந்து போச்சு. இப்போ வந்து நான் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் வச்சு தான் ஓட்டிகிட்ருக்கேன். சரி எமர்ஜென்சிக்கே ஒரு சாம்பார் தூள் ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இதை வாங்கியிருக்கேன். பட் இதை தீர்றதுக்குள்ளே நான் வீட்டில் இன்னும் நானே சாம்பார் தூள் ஒன்று ரெடி பண்ணணும். பண்ணுறதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன். கோல்கேட்டில் வந்து ஒரு பெரிய பேக்கே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இது ஒன்று குயிக்காக காமிக்கிறேன். சிந்தாலில் 3+1 பேக் இது. அப்புறம் வெங்கிக்கு இது வந்து ஷேவிங் க்ரீம். இது வந்து டிஷ்வாஷ் பாரு. பீத்தாம்பரியில் டிஷ்வாஷ் பார் வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். சரி எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கலாங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன்.
இது எப்பவும் வாங்குறது விம் பார். இன்னொன்று வந்து இது ரிஃப்ளெக்டில். ஸோ பார் வந்து வேஸ்ட்டாக போகாது, கெட்டு போகிறது கிடையாது. அதனால் ஆஃபரில் இருந்ததுனால இதில் வந்து ஒரு 3 பேக்கெட், ரிஃப்ளெக்டில் வந்து 2 பேக்கெட்டும் விம்மில் ஒன்றும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அவல், ஒயிட் அவல், ரெட் அவல் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது, அதனால் ஒயிட் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து வெங்கிக்கு ஆஃப்டர் ஷேவ் லோஷன், கொஞ்சம் அந்த எரிச்சல் இல்லாமல் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், அதுக்காக எப்பவுமே ஆஃப்டர் ஷேவ் லோஷன் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மிஸ்டர் கோல்டில் வந்து 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான் இந்த பிக் ஷப்பர், அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒனில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து எக்ஸ்டென்ஷன், நம்ம எக்ஸ்டென்ஷன் வந்து தேவைப்படும். கொஞ்சம் தள்ளி தூரமாக உட்காடுறோம், ஃபேன் கிட்டெல்லாம் உட்காடுறோம் அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் இல்லைன்னா பத்தாது, அதனால் எக்ஸ்டென்ஷன் ஒன்று வாங்கியிருக்கு. இந்த கான்டினென்டல் காஃபி பவுடர் வந்து இன்ஸ்டன்ட்டு. இது வந்து ஆக்சுவலி நான் இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் இல்லையா, அங்கே என்னோடய கலீக் ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த காஃபி பவுடர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. நான் வந்து காஃபி அதிகம் குடிக்க மாட்டேன், டீ வந்து ஒரு சம்டைம்ஸ் எடுத்துப்பேன். சரி குடிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால இதில் வந்து பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பேக்கெட்டும் ப்ரூ வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் நாங்கள் யூஸ் பண்ணுறது, அதில் ஒரு பேக்கெட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ ரிஃப்ளெக்டில் இன்னொன்று இருக்குன்னு இல்லையா, அது ஒன்று. இது வந்து பாவபாஜி மசாலானா சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் பாவபாஜி மசாலா போட்டு நான் கிரேவி பண்ண மாட்டேன். பட் இந்த தடவை பாவபாஜி மசாலா போட்டு பண்ணலாங்கிறதுனால அதில் ஒரு குட்டி 100 கிராம் பேக்கெட் ஒன்று வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கடுகு தீந்துருச்சு. ஸோ கடுகு, பீத்தாம்பரி பவுடர் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து சாமி ரூமில் இருக்கிற பொருள் எல்லாம் ஈஸியாக இது வாஷ் பண்ணிடலாம். ஸோ அந்த பவுடர். மயோனைஸ் வந்து ராகவுக்கு சுமிக்கு ப்ரெட்லெல்லாம் அப்பப்போ போட்டு சாப்பிடுவாங்க. அவள் வந்து 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். புளி வந்து தீந்துருச்சு. ஆல்ரெடி வெங்கி வெளியில் போனப்போ வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதனால் கொஞ்சமாக மட்டும் வாங்கியிருக்கேன். ப்ரூவில் ஒரு பேக்கெட்டு, உளுத்தம்பருப்பு. இந்த தடவை கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கினேன், ஏன்னா ஆல்ரெடி வீட்டில் கொஞ்சம் இருக்குது. பாஸ்தா ராகவ எடுத்துட்டான். இது அப்பளம் வந்து ராகவுக்கு இந்த அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் இதுவுமே எப்போவுமே டிமார்ட்டில் பை ஒன் கெட் ஒன் இருக்கும். அதனால் எப்போ போனாலுமே அப்பளம் எடுத்துருவோம். இந்த கடலை மிட்டாயும் வந்து ஆஃபரில் இருந்தது, பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில். ஸோ இதில் ஒன்று எடுத்தோம். இதுதான் நாங்கள் வந்து அங்கேயே டிமார்ட்டில் இருக்கும்போதே ஃபஸ்ட்டு இதுன்னு சொல்லிட்டு இதில் ஒரு பேக்கெட் காலி பண்ணியாச்சு. மிச்சம் ஒரு பேக்கெட் இங்கே இருக்குது. அப்புறம் நல்லெண்ணெய் வந்து இந்த டைம் இன்னும் பல்காக வாங்கலை, கடலெண்ணெய் மட்டும்தான் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நல்லெண்ணெய் ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கு. அப்புறம் இது வந்து எப்போவுமே எனக்கு வந்து இது அவ்வளோக்கு பிடிக்காது. ஆனால் சுமிக்கும் ராகவுக்கும் வெங்கிக்கும் 3 பேர்த்துக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு செஞ்சு இந்த புளியோகரை பொடியை கலந்துட்டோம்னா ஒரு பீனட் சட்னி வேர்க்கடலை சட்னி செஞ்சுட்டோன்னா இவங்க 3 பேத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். எந்த டைம் நைட்டு 12 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிடுங்கன்னாலும் பிடிச்சி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், நெய் வந்து நான் வாங்கியாச்சு. பூஸ்ட் வந்து ராகவ் வெறும் வாயிலே சாப்பிடுவான், எனக்குமே பிடிக்கும். ராகவ் மட்டும் சொல்லலை, நானுமே பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு இதெல்லாம் வெறும் வாயிலே சாப்பிடுவேன். பட் இப்போல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன், வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் ராகவ் அங்கே கடையில் இருக்கும்போது கேட்டான், அதனால் அவனுக்காக ஒரு பாக்கெட்டு. 2 பேக்கு காலி ஆயிடுச்சு. இதெல்லாம் தான் அந்த 2 பேக்கில் இருந்தது. நெக்ஸ்ட்டு இந்த ஒரே ஒரு லாஸ்ட் பேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வாட்டர் பாட்டில் வந்து இப்போது டிமார்ட்டில் தான் வாங்கினது, 249 ருபீஸு. இது வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான். 425ல இருந்தது 250க்கு கொடுக்குறாங்க. ராகவ் வேற ஒரு பாட்டில் காமிச்சான், பட் இது வந்து 1 லிட்ரு. ராகவ் காமிச்சது 750 ml நினைக்கிறேன். இது வந்து 1 லிட்டருங்கிறதுனால நம்ம அடிக்கடி பிடிச்சி குடிக்க தேவையில்லை, அதனால் இதில் ஒன்று எடுத்திருக்கேன். சாக்கோஸ் பிள்ளைங்களுக்காக. அப்புறம் இது வந்து வேர்க்கடலை. மெயினாக நாங்கள் டிமார்ட் போகிறதே வேர்க்கடலை, கோதுமை மாவு, இது ரெண்டும் வாங்குறதுக்கு தான். இந்த தடவை பொட்டுக்கடலையும் வாங்கலான்னு போனேன். பட் பொட்டுக்கடலை வந்து அங்கே ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் தான் இருந்தது, அதை மட்டும் எடுத்துட்டேன். இது வந்து வேர்க்கடலை. அப்புறம் டிஷ்வாஷ் இல்லை, சாரி டிஷ்வாஷ் இல்லை, இது வந்து வாஷிங் மிஷின் பவுடர் ஸ்டார் பிரைட்டில் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இந்த தடவை நாங்கள் டிமார்ட்டில் வாங்கினது. ஆக்சுவலி இந்த தடவை வந்து பர்ச்சேசிங் கொஞ்சம் கம்மி தான், திங்ஸ் எல்லாமே கம்மியாக தான் வாங்கினேன். கம்மியாக வாங்கின மாதிரி தான் இருந்தது. ஆனால் லாஸ்ட்டாக எவ்வளோ வந்ததுன்னு பார்க்கும்போது இவ்வளோ வந்துருச்சா அப்படின்னு தோணுச்சு. இந்த காஃபி பவுடர் வந்து இன்னொன்று ஓப்பன் பண்ணிட்டேன் நான். வந்த உடனே ஒன்று போட்டு குடிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் ஈவினிங் எடுத்துட்ருக்கேன். ஏன்னா டிமார்ட் போயிட்டு வந்த அந்த அன்னைக்கு எனக்கு இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால அப்படியே வச்சுட்டேன். ஸோ அடுத்த நாள் ஈவினிங் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பட் டிமார்ட்லேருந்து வந்த அன்னைக்கு ஈவினிங்கே காஃபி மட்டும் போட்டு அந்த பொடி யூஸ் பண்ணி காஃபி மட்டும் போட்டு குடித்தாச்சு. அதில் ஒன்று ஓப்பன் பண்ணியாச்சு. அதனால் இதில் பை ஒன் கெட் ஒனில் ஒன்று தான் இங்கே இருக்கும், இன்னொன்று வந்து ஓப்பன் பண்ணது உள்ளே இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரெண்டை சஜஸ்ட் பண்ணி வாங்கினேன், ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் இது ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி பேக்கெட்டு தான் இது, வந்து 170 ருபீஸ். ஆனால் ஒரு பேக்கெட்டே வந்து ஆஃபரில் இல்லைன்னா 170 ருபீஸ். இது பை ஒன் கெட் ஒன்ங்கிறதுனால ரெண்டு 170ன்னு வாங்கினேன். 170 எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சுது. பட் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. காஃபி லவர் நீங்கள் அப்படின்னா இந்த பேக்கெட்டை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.